இப்போ வந்து இதில் இருக்கக்கூடிய எல்லா பொருளுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே விலை கம்மியாக தான் இது எல்லாமே வாங்கியிருந்துச்சு. ஒவ்வொன்றுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே விலை கம்மி தான். இது எல்லாமே பார்த்திங்கன்னா குவார்ட்டரில் இருக்கக்கூடிய சாம் அண்ட் கோங்கிற கடை தான். இது வந்து ப்ரொமோஷன் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. சும்மா நான் வந்து வாங்கியிருக்க பொருள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதோட ரேட்டு தான் நான் வந்து சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து நாட்டு தக்காளி தான். நாட்டு தக்காளி பார்த்திங்கன்னா 2.5 கிலோ வந்து 50 ரூபா. ஓரளவுக்கு நல்ல தக்காளியாக தான் இருந்துச்சு பார்க்கவும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கும் பார்த்திங்கன்னா 2.5 கிலோ வந்து 100 ரூபா. இது வந்து 50 ரூபா. இது எல்லாமே 100 ரூபா. கிழங்கும் பார்த்திங்கன்னா முளைக்கவும் இல்லை, எல்லாமே நல்ல கிழங்காக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளி. இது உள்ளி வந்து ஓரளவுக்கு மீடியம் சைஸாக இருக்குது, பெருசாக இருக்குது. கொஞ்சம் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் ஆகி தான் கிடக்கும். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 5 கிலோ தான் 100 ரூபா. 1 கிலோ உள்ளியோட ரேட்டு பார்த்திங்கன்னா 20 ரூபா தான் வருது. ரொம்பவே விலை வந்து கம்மி தான். அப்புறம் சின்ன உள்ளி. சின்ன உள்ளி பார்த்திங்கன்னா இது வந்து 2 கிலோ தான் 90 ரூபா. 1 கிலோ பார்த்திங்கன்னா 45 ரூபா வந்து விலை வருது. இது வந்து உருளைக்கிழங்கு வந்து 2.5 கிலோ தான் வந்து 100 ரூபா வருது. ரொம்பவே ரேட்டு கம்மி தான். நம்ம நார்மலாக வாங்குறதா இருந்தால் 1 கிலோவோட விலையே பார்த்திங்கன்னா வந்து 60 ரூபா கிட்ட வந்து வந்துடும். இதுக்கப்புறம் வந்து பூண்டு. வெள்ளைப்பூண்டு பார்த்திங்கன்னா இந்த மலை பூண்டு தான். இதுவுமே பார்த்திங்கன்னா 1 கிலோ தான் வந்து 150 ரூபா. பரவாயில்ல, விலை ரொம்பவே கம்மி தான். இது எல்லாம் தான் எனக்கு வந்து வாங்கியிருந்து.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.